இப்ப கேட்குறாங்க நிறைய பிள்ளைகள், கேள் முன்னால மாதிரி இல்லை பிரதர், பிள்ளைங்க கேள்வியா கேட்குது. முன்னாலன்னா நம்ம அப்பா அம்மா அப்படி செய்யாதன்னா நான் அமைதியா இருப்பேன், செய்யக்கூடாது. இப்ப ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்குது. கரெக்ட் தானே? பிள்ளைகள் தப்பு கிடையாது, நம்ம தான் தப்பு. அந்த பிள்ளை கேட்குது ஏன் செய்யக்கூடாது, இல்லை இதை பார்க்காத ஏன் பார்க்கக்கூடாது, இதை நீ செய்யாத ஏன் செய்யக்கூடாது. முன்னால நம்ம கேள்வி கேட்காம கீழ்ப்படிவோம். இப்ப பிள்ளைகள் கேள்வி கேட்குதுன்னா அறிவு பெருத்து விட்டது. நீங்க விளக்கணும், ஆண்டவர் அதை விரும்பவில்லை, வசனம் இப்படி சொல்லுகிறாரு. அப்பா சொல்றேன் கேளு, அப்பா சொல்லி நான் ஏன் கேட்கணும்? ஆண்டவர் சொல்றதுக்கு அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்னு வசனம் சொல்லுது, அதை சொல்லி கொடுங்க. ஏன் அப்பாவுக்கு அம்மா கீழ்ப்படியணும்? வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு. ஓ அப்படியா? வசனத்தை குறித்த பயத்துல பிள்ளைகளை வளர்த்தீங்கன்னா சரியா வளரும். அப்பா கொடுத்த பயம்னா அப்பாவுக்கு மட்டும் பயப்படும், அப்பா இல்லாத நேரத்துல எல்லா அட்டூழியமும் பண்ணிரும். கர்த்தரை குறித்த பயம், வசனத்தை குறித்த பயம். வசனத்தை பிள்ளைகளுக்கு விதைங்க, வசனத்தை சொல்லி கொடுங்க, வசனம் இப்படி சொல்லுதுன்னு சொல்லி கொடுங்க. உங்க பக்கத்துல வச்சு பிள்ளைகளுக்கு வசனத்தை ஊட்டுங்க. ஒரு வசனத்துல பிள்ளைகள் வளரட்டும். தாகத்தோட வாசிக்கணும். அதுக்கு ஒண்ணு பைபிள் வாசி. அந்த காலத்துல பைபிள் வாசி கேட்டா சாப்பாடு கிடையாது, பைபிள் வாசி கேட்டா இது செய்ய. இந்த காலத்துல பிள்ளை கேட்ட பைபிள் வாசி கேட்டா சாப்பாடு கிடையாது, நல்லது பிரைஸ் லார்ட் சொல்லிடும். என்ன சாப்பிட்றதா நிறைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பிரச்சனையே. அதனால அந்த காலத்துல பேசாதங்க. இந்த காலத்துல உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றபடி அன்பு காமிச்சு உற்சாகப்படுத்தி வா, நம்மெல்லாம் பைபிள் வாசிக்கலாம், நான் உங்களோட உட்காந்து பைபிள் தியானிக்கலாம், பிள்ளைகளோடு உட்காந்து பைபிள் வாசிங்க, தியானிங்க, வசனம் என்ன சொல்லியிருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன் நம்ம இதை செய்யக்கூடாது? ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்த புஸ்தகம், நமக்கு எழுதி கொடுத்த சட்ட புஸ்தகம் பாரு, ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறாரு. வசனத்தை உள்ளத்தை விதைச்சிட்டா அந்த பிள்ளைகள் ஒரு நாளும் வழி மாறாது. அல்லேலூயா.